கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். சினிமா துறையில் adjustment adjustment ன்னு அதை பற்றி நிறைய பேசிக்கிறேன்.
பாலியல் வன்கொடுமை அந்த
நான் லிஃப்ட்டில் மேலேருந்து கீழே வரதுக்குள்ளே என்னை கட்டி வச்சு கிஸ் வச்சிட்டாரு ஒரு நடிகை. சீன்னு சொல்லிட்டு எனக்கு வாய்ப்பே கிடைக்கல. நான் கண்டி அட்ஜஸ்ட் பண்ணியிருந்தாக்கா எனக்கு வாய்ப்பு வச்சுருக்கோம். இது வந்து ஒரு கேவலமான சிந்தனையாக நான் பார்க்குறேன் நான் பார்க்குறேன் இந்த உலகம் எப்படின்னா பார்த்துன்னு போட்டோம். உங்களுக்கு வந்து இந்த மாதிரி யாருன்னா பெண்களுக்கு தொல்லை பாலியல் சீண்டல் எதனா கொடுத்தாங்கன்னா ஃபோன் நம்பர் இருந்தால் இமெயில் ஐடி இருந்தான்னு ஒரு ஒரு குரூப்பு, உங்களுக்கு பாலியல் சீண்டல் பார்த்துக்காமல் இருக்கணும் எல்லாம் சொல்கிறவங்களாம் வாய்ப்பு கிடைக்காம போயிடுச்சுன்னா என்ன பண்ணுவாங்க? கண்ணச்சா தான் வாய்ப்பு கிடைக்குன்னா என்ன பண்ணுவாங்க? இவங்கெல்லாம் காப்பாற்றுவாங்களா? அடுத்த வேளை சோறு இல்லாத ஒருத்தர் விபச்சார தொழிலுக்கு ஏன் வராங்க? பட்டையாவுக்கு போனாலோ அங்கே போனாலும் இங்கே போனாலும் பெண்கள் தான் விபச்சார தொழிலுக்கு. ஆம்பளைங்க எங்கன்னா பார்த்தீங்களா விபச்சார தொழிலுக்கு வந்து பார்த்துக்கிறீங்களா? நிறைய ஸ்ட்ரீட்லாம் இருக்கும் பார்த்துக்கிறீங்களா? வாக்கிங் ஸ்ட்ரீட்லாம் நிறைய ஊருங்களாம் நிறைய நாட்டுங்கள்லாம் கூட இருக்குது. விபச்சாரம் யார் செய்கிறாங்க? ஏன் ஆண் செய்யலை? அங்கே இருக்குது இந்த பிரச்சனை. இந்த அட்ஜஸ்ட்மெண்ட்டுன்ற பிரச்சனை எங்கே இருக்குதுன்னா அங்கே இருக்குது. நீங்கள் எங்கே தேர்ந்துக்கிறீங்க adjustment பிரச்சனை? இங்கே இருக்கிற ஆம்பளை வந்து பண்ணுகிறான், இந்த ஆம்பளை நடிகன் பண்ணுகிறான், அவனுக்கு காமிச்சா தான் இவனுக்கு காமிச்சான். டைரக்டர் பெண்ணாக இருந்தால் என்ன பண்ணுவா? ஒரு படம் எடுக்கிற ஒரு பெண்ணாக இருந்தால் ஒரு பொம்பளை ரேப்பா பண்ணுவா? டைரக்டரு, அசிஸ்டன்ட் டைரக்டரு, கேமராமேன் எல்லாம் பெண்ணாக இருந்தால் எப்படி இருக்கும்? பெண்கள் தன் வசம் பத்திக்கல. அட்ஜஸ்ட் பண்ணி செய்யணும்னு யார் சொல்லி கொடுத்தா? பிரச்சனை எங்க? பெண் சமூகம் பெண் சமூகத்தை மதிக்க மாட்டேங்குது. இங்கே பிரச்சனை ஆண் கிட்ட கிடையாது, பெண் கிட்ட. ஒரு திறமையுள்ள ஒரு பொம்பளை ஒரு திறமையுள்ள பெண்களை வச்சு என்ன பண்ணலாம்? பணம் எடுக்கக்கூடாதா? எந்த துறையில ஒரு பெண் இருக்க முடியாது? ஒரு பெண் ஏன் கட்சி ஆரம்பிக்க கூடாது? ஒரு ஏன் பெண் கட்சி ஆரம்பிச்சு எல்லாருக்கும் கட்சிகள் எல்லாம் உறுப்பினராக சேர்த்து வளர்க்கக்கூடாது? கணவனுக்கு கட்டுப்பட்டவள்னு தான் பொம்பளையே. அவ கணவனை தாண்டி சிந்திக்க மாட்டேன்ற முடிவுக்கு வந்துட்டா. அவ என்ன திறமை இருந்தாலும் பேச்சாளர் இருந்தால் என்ன பண்ணுகிறா? வரல. ஏன் அப்படி மீறி வந்தால் அவ வந்து அந்த மாதிரி தொழிலிருந்து வந்தான்னு தான் சொன்னிருக்கோம். வந்தாங்க, இந்திரா காந்தி இருந்தாங்க, ஜெயலலிதா இருந்தாங்க, இப்போ மம்தா பானர்ஜி இருக்கிறாங்க. அளவில் கம்மி அப்படிதானே? ஆனாலும் அவங்க என்ன பண்ணல, அவங்க பெண்களுக்கு முன்னே முன்னுரிமை. பெண்ணுக்கு முதல்ல எதிரி யாரு? வீட்டில் பிரச்சனை யாரு கூட? மாமியார் பிரச்சனைன்னு சொல்லுவாங்களா, மாமனார் பிரச்சனைன்றாங்களா? என்னடா இது? ஏன் மாமனார் பிரச்சனை இல்லை? ஆக்சுவலாக மாமனார் தானே பிரச்சனை பண்ணோம், ஏன் அவரு பண்ண மாட்டேன்றாரு? வீட்டுக்கு வந்த பொம்பளை கிட்ட சாவி கொடுக்க மாட்டேன்னு நிற்கிறது யாரு? தோசை தீய விட்ற மாதிரி பண்ணுறது யாரு? புது அடை கல் வாங்கினா ஏன் வாங்கினேன்னு கேட்டது யாரு? காஃபி பொடியை மலிச்சு வச்சது யாரு? சக்கரை பாக்கெட்டை எடுத்து அந்த க சின்ன டப்பாவில் போடாமல் ஒழுகி வச்சது யாரு? எல்லாம் அம்மா தானே. அம்மான்னா சும்மா இல்லடான்னு சும்மாவா சொல்லினா? இந்த adjustment அங்கே போய் நிற்கிது. நான் திறமையானவன், நான் ஏன் காட்டினா? இல்லை காட்டும் நான் வாழ்வேன், என்ன பிரச்சனை? ஏன் அது போய் வெளியே போய் பெருமையாக சொல்கிற? நான் ஒரு வீக்கர் செக்ஸ்ன்னு சொல்கிறா அவள் தான். என்னை இப்படி மிஸ்பிஹேவ் பண்ணிட்டாங்கன்றா. எப்படி மிஸ்பிஹேவ் பண்ண முடியும் உன்னோட ஒரு உன்னோட உத்தரவு இல்லாமல்? அந்த மாதிரி இடத்துக்கு ஏன் போய் நடிக்க போனேன்? அட்ஜஸ்ட் பண்ணி நடிச்சுட்டு அல்மா அட்ஜஸ்ட் பண்ணேன்னு ஏன் சொல்கிறேன்? அஞ்சு வருஷம் முத்து சொல்கிறேன். அந்த மன்சூர் அலிகான் சொல்கிறார், ஏன்டா பத்து வருஷத்துக்கு முன்னாடி திருடு போன கார் எடுத்து வந்து இப்போ காணன்றி, என்னடா கதைன்னு கேட்குறேன். ஏன் நான் என்னை நாலு வருஷத்துக்கு முன்னாடி ரேப் பண்ணிட்டாங்கன்றா ஒத்தி. என்னடா இது, நாலு வருஷமா ரேப் பண்ணதுன்னு என்ன ஆயிடுச்சு? ஒன்றும் அது பழைய கதையாயிட்டு இருக்கும் அப்படி தானே? கேட்கும் போதே இது அசிங்கமாக இல்லை? இது பெண்களுக்கே இழுக்கு, அது புரிய மாட்டேங்குது பெண்களுக்கு. அது ஒரு பெருமையாக வர நினச்சிங்கிறாங்க. என்ன அது பண்ணிட்டாங்க, என்ன அட்ஜஸ்ட் பண்ணிட்டாங்க, என்ன அட்ஜஸ்ட் பண்ணிட்டாங்க, இருக்கு தர பண்ணாங்க. அவ்வளோ தூரம் வீரியமான ஆம்பளைங்களை பார்த்தாலாம் நான் அந்த பொம்பளை எனக்கு புரியவே இல்லை. அவ்வளோ தூரம் வீரியமான ஆம்பளைங்கிறான், அவனே பலகீனமானவன். அந்த பயில்வான செருப்பை தைச்சாடா, உனக்கு தான் வேலையே ஆகல, நீ என்னன்னோ பண்ணி ஒன்றுமே ஆகல, நீயே ஒரு பொட்டை தானாண்ணா. உங்கள் காதில் கேட்கலையா இதெல்லாம்? கேட்கலையா? பயில்வான் பக்கிரியை பேசி பேசி கேட்கலையா? நீங்கள் யாரும் அந்த வீடியோலாம் பார்க்கலையா? அவ்வளோ ஒருத்தருமா அந்த இன்ஃபர்மேஷன் கேட்காம இருந்தீங்க. நீ தான் வேலைக்காவது பீஸ் ஆச்சுன்னு கேட்கல. ஏன்னா உன் பொண்டாட்டிடா நானும், உன் பொண்ணாடா நான், நான் எங்கே போனால் உன் மயிருக்கு இதே வச்சுன்னு வேலை பார்த்துக்கிறேன் கேட்டாலா இல்லையா? உன் பொண்ணை போய் பாடுறான்னு கூட கேட்டா. நீங்கள் இதெல்லாம் பார்க்கறதுல சந்தோஷப்பட்டுனுக்கிறீங்க. ஆணும் பெண்ணும் பால் உணர்வு காட்சிகளை காட்டும்போது நீங்கள் என்ன தப்பு? எங்க காமம் சார்ந்து சிந்திக்கவே மாட்டேன்னு முடிவு பண்ணிட்டா யார் என்ன பண்ண முடியும்? தொடை எடுக்க காமிச்சங்க இருந்தாலும் பாவம் உண்டான்னு சொல்ல வேண்டியது தானே. என்னை ஏமாத்திட்டான்ற அவர் அவளுக்கு தாங்க பெல்லிக்கு பாவம், பெல்லிக்கு மாட்டினவர் அவர். அவர் ஆட்டின் கேஸுன்னு வேண்டியது தானே, அது இஸ்பெட்டுன்னு வேண்டியது தானே. சீட்டு கட்ட நாலு பணம் கணக்குது சொல்ல வேண்டியது தானே. இஸ்பெட்டு ஆட்டின்னு அப்புறமா கிளவரு. என்னடா பிரச்சனை உங்களுக்குன்னு? இது பொம்பளைங்க பாவம், பலகீனமாகவே நாங்கள் இருப்போம்னு முடிவு பண்ணிட்டாங்க. நான் ஆண்கள் தான் விசேஷமே பார்க்கறது. முன்ன பெத்ததே நான் தானேன்னு ஒரு இருமாப்பா பார்க்க தேவையில்ல. பெத்து போட்டது யாரு? இந்த ஆண் சமூகத்தை முன்னேற்றி பார்த்து இப்போ தாய்மை உள்ள ரொம்ப நல்லது தான். அது ஆணை முன்னேற்றி பார்க்குறா சந்தோஷம்தான். ஆனால் பின்னுக்கும் இப்படியும் பார்க்குறேன், பாவம் அவன் பார்க்குறது பேபின்னு தான் சொல்லுவாங்க.
உங்க அப்படி பார்க்கவே தெரில. அவர் என்னை ஏமாத்திட்டாரு. அவர் ஏமாத்திட்டாரா? அவர்கிட்ட நான் ஏமாந்துட்டேன். உன்னை ஏமாத்திட்டியா? எப்போ ஏமாந்த? நாலு வருஷத்துக்கு முன்னாடி. ம் நீ என்ன ஒன்றா அட்ஜஸ்ட் பண்ணிக்க, நடி, இன்னும் உனக்கு திறமை எல்லாம் நடிக்க முடியுமா? இதில் வர பொம்பளைங்கெல்லாம் சொல்கிறது, பொம்பளைங்களே அவ எல்லாருக்கும் கால் தூக்கி ஜெயிச்சிட்டா இவோ. அவங்க பயங்கரமாக நடிகை, அவங்க பெருசாக வந்திருப்பாங்களா, அவங்க எல்லாத்துக்கும் தயார், அதனால தான் அவங்க அப்படி ஆயிட்டாங்கன்றது. யார் எந்த ஆம்பளைனா அது சொன்னான்னா எல்லாருக்கும் தயார்னா ஃபோன் நம்பர் கொடுன்னு வாங்கிட்டு போயிடுவான். அவள் தான் அவங்க கதை. ஊரெல்லாம் டம் கட்சிங்கிறது யாரு? ஒரு பொம்பளையை அதிகமாக விமர்சனம் பண்ணுறது யாரு? அழகாக இருந்தால் ஒரு பொம்பளையை ஆம்பளை ரசிச்சுன்னே இருப்பான். பொண்டாட்டினா சொல்லுவா, எப்படி ஆட்டின்னு போது பாருன்னுவா. எதடி நம்போ? நான் அப்படி தான் கேட்பேன், எதை ஆட்டுது? ஏற்கனவே ஊஞ்சலில் ரெண்டு போட்டு வச்சுக்கிறாங்க, மேலே ஊஞ்சல் கட்டி ரெண்டு மாட்டி வச்சுக்குது. அப்படி தானே ஆடுதுன்னு தான் ஊஞ்சலே கட்டி வச்சுக்குது. என்ன அந்த ஊஞ்சல் கொஞ்சம் லூஸாக போட்டால் இன்னும் தானே ஆடா. கண்ணால நீ நான் நாலு கையாக காட்டுன்னு பார்த்தேன். ஐயோ ஐயோ ஓரமாக தான் அப்பா, ரெண்டு கை தான். நடிச்சது யாரு, நடிக்க வச்சது யாரு? படம் நீ ஏற்றுட்டு போ, இல்லை உன் திறமையை வளர்த்துக்க. இந்த ஆண் உலகம் உன்னை ஏமாத்துது, என்ன பண்ண? உன் திறமையை நீ வளர்த்துக்க. உன்னால் கதை எழுத முடியாதா? உன்னால் படம் எடுக்க முடியாதா? நீ கேமராமேனாக இருக்க முடியாதா? கேமராமேன் தானே, கேமரா உமனாரு, போஸ்ட் உமன்னு என்ன இப்போ வண்டி பிளேட் ஓட்டுறாங்க, எல்லாம் போகிறாங்க. ஏன் எல்லா துறையிலையும் பாலியல் சீண்டலுக்கு தான். எங்கே பாலியல் சீண்டு எல்லா துறையிலும் இருக்கான்? என்னடா சீண்டி பண்ண போறேன்னு பாரு, நீயே போய் சீண்டுன்னா இப்போ ஆம்பளை விபச்சாரி ஆக்கு. உனக்கு புரியவே மாட்டேங்குது. உனக்கு பத்து ரூபாய்க்கு கூப்பிடு ஒரு ஆம்பளைய, நூறுரூபா கொடுக்குற வாடான்னு கூப்பிடு, இவர் என்னுடைய இதுன்னு சொல்லு. உனக்கு உனக்கு தைரியம் இல்லை. நீ கற்பு கரிசின்ற உன்னை ஏமாத்திங்கிறான், உனக்கு புரியவே மாட்டேங்குது. கற்பு கரிசி, சிவப்பு கரிசி, மஞ்சள் கரிசிலாம் அரிசி கிடையாது. நானு ஆ கருப்புக்கு சிவப்புக்கும் மஞ்சளுக்கும் அரிசியாக இருக்க முடியும்? இது அவனுடைய பப்பின்னு சொல்லு. ஆ லோடு மேன் ஒன்று வந்துக்குதுன்னு சொல்லு. ஆ என்ன இது என்னுடைய நாய்க்குட்டி, அது இது ட்ராப்பர், ட்ராப் பண்ணுறதுக்கு ஒரு பிக்கப் பண்ணுறதுக்கு இது சைடில் இதுன்னா பிரச்சனை உனக்கு. வாழ தெரியவே இல்லை. உன்னை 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 பெண்கள் சமூகம்லாம் அப்படியே உன்னை பார்க்க போன்னு பயப்படுற. என்ன பயம்? அம்மா பாலியல் சீரியலுக்கு போகிறதுக்கு ஆம்பளை எவனாக்கிறானா கேளு. நீ எவனா ஆம்பளை இல்லைன்னு கேள.
தைரியம் இல்லாமல் இருக்கிற. அவ்வளோ அவ்வளோ சூராதி சூர வீர அதிவீரன் எவனாங்கிறானா? இது உனக்கு புரியவே இல்லையா? ஒரு அப்பனா இருந்து சொல்கிறேன் நான். என்ன வாழ மாட்டேன்னு முடிவு பண்ணது யாரு? சீன்ட்டாங்க சீன்ட்டாங்கன்ட்டு. இதெல்லாம் வெளிநாட்டில் போய் சொல்லுவேன் என்ன? வெளிநாட்டிலேருந்து என் பாலிவுட் நடிகெல்லாம் என்ன பாலியல் சீண்டல் பண்ணிட்டாருன்னு சொல்லுவேன். அவர் கூப்பிட்டாலும் வரமாட்டேன்றாருன்னுவா. நீங்கள் ஜேம்ஸ் பாண்ட் படம்லாம் பார்க்கறதே இல்லை. போய் ஜேம்ஸ் பாண்டை கட்டி பிடிச்சிட்டு ஊசியில் ஊற்றலாமான்னு பாப்பா, அவர் தப்பிச்சிருவார், எல்லா வேலையும் முடிச்சுட்டு தப்பிச்சிருவார். பார்த்துக்கிறீங்களா? பொம்பளை எப்படி தான் போனா? உங்கள் இதிகாச புராணங்களெல்லாம் உங்களை என்ன பண்ணி வச்சுக்கிறாங்க? வேறு மாதிரி வச்சுக்கிறாங்க. அவங்க புராண இதிகாசங்கள்லாம் வேறு மாதிரி எழுதி வச்சுக்கிறாங்க. அங்கே பெண் இட்டுன்னு போய் மயக்க விட்டு அதை ஆனை சாக வச்சுட்டாங்கன்னு கதை எழுதி வச்சுக்கிறான். அங்கே இங்கே பொம்பளை இட்டுன்னு வந்து அஞ்சு பேர் சூதாட்டு டான்ஸ் ஆடி பார்த்தானுங்கன்றான் இங்கே. அதான் உங்கள் பிரச்சனை. உங்கள் புக்கு தான் உங்கள் பிரச்சனை. உங்கள் மாநிலைக்கு உங்கள் மென்டல் உங்கள் மென்டலி நீங்கள் ஸ்டேபிலிட்டி இல்லாததுக்கு காரணம் என்ன? நீங்கள் படித்த இதிகாச புராண புத்தகங்கள் தான், உங்களுக்கு சொல்லிக் கொடுத்த விஷயம்தான். சீத்தை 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 சந்தேகப்பட்டானே நாய், நான் ஏன்டா சீதையா இருக்கணும்னு சொல்லிட்டு போக வேண்டியது தானே. லேகியத்தில் கூட மாதவி லேகியம் தான் விற்றுங்கிறான், கண்ணகி லேகியம் விற்கவே இல்லையே. ஏன் மாதவி லேகியம் விற்கிறான்? உனக்கு புரிய மாட்டேங்குது. அட்ஜஸ்ட்மெண்ட்டா? அந்தளவுக்கு தகுதியானவன் யாருன்னு கேட்க தெரியல உனக்கு. எப்படி கேட்கணும்? அவ்வளோ அவ்வளோ வீராதி வீரனா சார் நீங்கள் சொல்லலாமா இல்லையா? திறமை இல்லாமல் வாழணும்னு நினைக்கிறேன்னு கூட நான் நினைக்க வேண்டியது, சந்தேகப்பட வேண்டியதா இது இல்லை எனக்கு. உன் உன் திறமை மேலே உனக்கு நம்பிக்கை இல்லை. திறமை தான் அது ஒரு விஷயமா உனக்கு? அட்ஜஸ்ட் பண்ணிட்டு பண்ணாங்க, ஒத்து போனால் தான் முடியும், காம்ப்ரமைஸ் பண்ணணும். அவன் எல்லாத்தையும் உடம்பையும் எல்லாருக்கும் காட்டுறியே, எனக்கு காட்டினா என்ன ஆகிடுவேன்னு கேட்டான். காமிச்சு என்ன பண்ண போகிறானுங்க சொல்லாமல் தெரில. அந்த சும்மனா சாராயம் ஊற்றி குடிச்சிட்டு சும்மனா எச்சு துப்பு சுட்டு குடிச்சிட்டு போய் பார்த்துப்பான், அவள் தான், வேறு ஒன்றும் கிடையாது. போய் வந்தால் ஒரு பத்தாயிரம் ரூபாய் கொடுப்பான். நீங்கள் நினச்சிக்காதீங்க ஒன்றும் கிடையாதுட்டான். ஒன்றுமே கிடையாதான். அந்த மினிஸ்டர் இருக்கிறார்ல, அவர் சும்மா சும்மா கூடுவார். எதுனா வெளிலுக்கிறவங்களுக்கெல்லாம் அவர் அப்பப்போ புக் பண்ணினாருன்னு பெருமையாக சொல்லிக்கிறதுக்கு, வேறு ஒன்றும் பண்ண மாட்டார். நான் போய் கட்டு ஒரு கொட்டை விட்டு தூக்கின்னு பாரு, என்ன பண்ணுறதுக்கு கம்முன்னு பார்த்துட்டு எழுந்து வந்துடுவேன். அவுத்து போட்டு படுக்கணும், அவள் தான், திரும்பி எழுந்து வந்துடும். ஒன்றும் ஒன்றும் பண்ண மாட்டார். ம் இது மாதிரி டைலாக்லாம் கேட்டுக்கிறீங்களா நீங்கள்? நான் கேட்டுக்கிறேன். வேற என்ன சூறாதி சூரம் உண்டான்னு கேட்குறேன் நான். நீ உணவு ஆம்பளை கூப்பிட்டு வச்சு விசாரிச்சு பார்த்துருக்கன்றேன் நான். யாரோ adjustment பண்ணாங்க என்னை கூப்பிட்டாருன்றீங்களா, அந்த ஆம்பளை கூப்பிடுங்களா? யாரோ ஒருத்தர் இருந்தார் சினிமாவில், அப்படி பண்ணார் இப்படி பண்ணாருனாங்க, புள்ளியே இல்லாமல் போனார். என்ன கதை ஒரு கதை? பஸ்பம் சாப்பிட்டாரு, கலரா இருந்தார், தொப்பி போட்டு இருந்தாருனாங்களே, என்ன கதை ஒரு கதை? எங்கடா புள்ள, எங்கடா, எங்க எங்க சொர்ண கட்டு போய்க்கிறீங்க. பெண் சமூகம் அசிங்கம். அதான் சொல்றேன், நான் ஏமாற தயாராகிறேன்றீங்க. கட்டி பிடிச்சி லிஃப்ட்டில் கொடுத்தோன்னா லிஃப்ட்டை அப்படியே ஆஃப் பண்ணி வெளியே வர ரூமுக்கு வந்துடுறான்னா என்ன பண்ணி இருந்திருப்பான்? பயந்து பிதிரி போய் ஓட்டிருப்பான். அவன் என்னை ரேப் பண்ண வரான்னு இருப்பான்.
உனக்கு துணிச்சல் இல்லை. கிராமத்துக்குலாம் ரொம்ப சாதாரண வாடா நக்குடான்னு வரலுங்க. சண்டை வந்துச்சுன்னு வச்சுக்க டக்குன்னு பாவாடை தூக்கிடுவானுங்க, கம்முன்னு வந்துடுவான் போனவன். கிராமத்துங்களெல்லாம் அப்படிலாம் பேசுவாங்க, நக்கன பையான்னு வரலுங்க. வேற என்ன ஒருத்தவங்களால என்ன பண்ண முடியும்னு adjustment இதை விட பேச முடியுமா என்ன? வேலைக்கு ஆகாது. சும்மா இந்த ஆண் சமூகம் உங்களை ஏமாத்தினுக்குது, புரியுதா? இது அதெல்லாம் சும்மா பேச்சு. ஆணு ஆண்கள்கிட்டே கேட்டலான்றேன். யாருன்னா ஒரு நாலு பேர் கூட தனியாக கூப்பிட்டு வச்சு கூட விசாரிச்சிருங்க. ம் எப்படி சார் உங்கள் துப்பாக்கி டக்குன்னு வேலை செய்யுமா? அவன் பாட்டே வரையிட்டான். துப்பாக்கி கையில் எடுத்து ரெண்டு தோட்டாவும் பையில் எடுத்து அது கொக்கு சூட போகும் வழிதான், அது தப்பி இங்கு ஓடும்படிதான், என்ன சுட்டது என்ன கண்ணு, இந்த கண்ணி பொண்ணு கண்ணு கண்ணு, இப்படிதான். வேலைக்காவது பீஸுங்களை வச்சிங்கன்னா அவங்க என்ன சீன்ட்டாங்க பொண்ணு என்ன சீன்ட்டானுங்க. சீன்றவங்களாம் வேலைக்கு ஆகிறோண்ணே, வேலைக்கு ஆகிறோம் சீண்டின்னு இருப்பானே. சீன்ட்டான் சீன்ட்டான்னு சும்மாண்ணே சீனை போடுறது. அதுக்கு மேலே என்ன பண்ணுவாங்க? அதெல்லாம் சும்மா போச்சு. அந்தளவுக்கு சூராதி சூரர் இருக்கிறான்னா இங்கே என்ன உன் புரியவே இல்லை. இந்த பெண் சமூகத்துக்கு புரிய வைக்கணும். அதெல்லாம் சும்மாமான்ட்டு கோயிலில் சிற்பங்கள்லாம் எப்படி எப்படிலாம் செஞ்சு வச்சுக்கிறானுங்க. என்ன வேலைக்கு ஆகாத பீஸுங்க தான் எல்லாம். துணி எடுத்துன்னு மரத்து மேலே ஏறி ஓட்டுக்கிறான், பயந்துக்கிறான் தெரிந்தவங்களையே. அப்படி பார்க்கலாம் தானே அதை. துணி எடுத்துன்னு ஏன் ஓட்டான்? சூராதி சூரன் என்ன பண்ணிருக்கணும்? ஒரு ஒருத்தையாக வாங்குறேன்னு சொல்லிட்டு இருக்கணுமா இல்லையா? என்ன பண்ணான்? துணி எடுத்துக்கின்னு என்ன பண்ணிருக்கணும்? ஒரு ஒருத்தராக கொடுக்குறேன் வாங்க அப்படின்னு குத்தானா? என்ன பண்ணான்? ஏன் மரத்து மேலே ஓட்டான்? ஏன் மரத்து மேலே ஏறி உட்காந்துனான்? பயந்துட்டான். வெளியே வந்தால் என்ன பண்ண முடியாது அவனால்? ஒன்றும் செய்ய முடியாது. பயந்து ஓட்டான்னு உனக்கு புரியலையா? அப்படியே பார்க்க மாட்டேன்ற அதை. சுவாமனா சீன்ட்டாங்க புடிங்கிட்டாங்க, அதெல்லாம் சீண்ட முடியுமா? தமாஸ் பண்ணுகிறாங்க. பாலியல் சீண்டல் வந்துச்சு. பெண்கள் வளரணும், புரியுதா? போற்றணும், தாழ்மையை போற்றணும். ஆண்களுக்கு இப்போ பொம்பளைகிட்ட போற்ற மட்டும் தான் முடியும், அதுக்கு மேலே ஒன்றும் செய்ய முடியாது. தாயே வேற என்ன பண்ண முடியும்? இல்லைன்னு சொல்ல சொல்லுன்றாங்க. பொண்டாட்டி ஆனவங்கள கேளுங்க, தாம்பத்திய வாழ்க்கையில் சக்ஸஸ் ஆனவர் ஆம்பளை யாருன்னா, எங்கள் வீட்டுக்காரி என்ன என்ன படாத பாடு பற்றி இடாத வேலை செய்வாருன்னு சொல்ல சொல்லுங்க. ஒரு பொண்டாட்டியை ஒரு பொண்டாட்டியை சொல்லுங்க, ஒரே ஒரு பொண்டாட்டி உலகத்தில் ஒரு பொண்டாட்டி சொல்ல சொல்லுங்க. சார் உங்கள் கதையெல்லாம் என்கிட்ட சொல்லாதன்னாதீங்க, உங்கள் பொண்டாட்டி கேட்டு கேட்போம் சொல்லுங்க. இல்லை பொண்டாட்டி ஆனால் நீயே கூட யோசி, உங்கள் வீட்டுக்காரர் எப்படி நடந்துக்கிறாரு உங்ககிட்ட, அவ்வளோ சூராதி சூர்னான்னு கேளு.
பார், சொல்லவே சொல்கிறேன், அந்த அளவு முடியாதுன்ட்டு கட்சி வச்சிருவான்றா. பேசவே மாட்டான். சில பேர் போகும்போதே தலைவலிக்கும், ஏன் கூப்பிட்டுற போறான்னு. பாவம் ஆண் சமூகம் உனக்கு புரியவே இல்லை. ம் அது வேலை செய்யறதுக்கே நல்லா தெரியும். நான் சொல்கிறதெல்லாம் பொய்யா சொல்கிறேன். எவ்வளோ பேர் கொம்பு சுற்றுறவங்கிறான் சார், ஒன்றும் ஆக மாட்டேங்குது, வேண்டிக்கிறான் கடவுளே ஏந்துன்னு. இது வர சீண்டல் பண்ணிட்டாரு மேட்டு சார். அதெல்லாம் சும்மா சாத்தியம் கிடையாது. சரிதா? இது சும்மா பெண்கள் பண்ண தங்களை தாங்களே வீடியோ பற்றிக்கிறாங்க. அவங்கள அவங்கள என்ன பண்ணிக்கிறாங்க, அட்ஜஸ்ட் பண்ணிக்காதனால எனக்கு வாய்ப்பு கிடைக்கல பொய் சொல்கிறது, திறமை இல்லாதனால வாய்ப்பு கிடைக்கலன்னு சொல்கிறது இல்லை. ஏன் சோலோ பர்ஃபார்மன்ஸ் பண்ணிட்டு போ, யூடியூப் வந்துச்சு தானே. எவ்வளோ பேர் ஆடுனுக்குறாங்க, காத்தி மேலே, காத்தி கீழே, காத்தி சைடில், நல்லா என்ன மாதிரி ஆட்டுறாளுங்க. பார்க்காம விட்டோம் நாங்கள். அவங்களாம் பாலியல் சீண்டலுக்கு யாருன்னா ஒரு பண்ணுவாங்களா? ஒரு ஐஸ்வர்யா கண்ணன் ஆடாத ஆட்டம் எப்போ பார்த்தாலும் இடுப்பாட்டினே இருப்பாங்க, பார்த்துனே இருப்பாங்க. எப்போ தான் எப்போ பார்த்தாலும் இதே தான் ஆட்டியும் கிடக்குறாரு. வேறு எதனா ஆட்டு வரலன்னா வேறு எதுவும் ஆட்ட முடியாது. ஓ ஆம்பளை செஸ்ட்டை தூக்கி ஒரு ஒரு மார்பே ஆட்ட முடியும். அவன் மாதிரி ஆட்ட முடியுமா பொம்பளையால? சொம்மனா அது பெண்கள்லாம் சொம்மனா ஏமாத்திட்டு ஏமாறுறது, புரியுதா? ஆண்களை அவமானப்படுத்துறதுக்கு முயற்சி செய்யுது. ஆண் ஏற்கனவே பீஸ் பீஸ் டேமேஜ் ஆயிடுச்சு. இவங்களும் வந்து நம்ம வந்து ஆ சூராதி சொல்கிறோம் பத்தியா நாங்கள் வேறு எத்தனை பேர் சின்ன வேலைக்காகாது பேசுகிறா நீ, டேய் எங்களுக்கு தெரியாது சிரிப்பா பேர் சும்மாண்ணா கூப்பிட்டாலும் வர முடியாது, இல்லை ஓடுவான் பார்த்துட்டு. சொல்ல அதெல்லாம் சும்மா பேச்சு. ஆண் பெண்களுக்கு அதெல்லாம் பிடிக்கும். ஒரு ஆதிக்க நாயகன் சாதிக்க வந்தால் அடங்குதல் முறைதானே. அதெல்லாம் விலங்குங்களுக்கு தான் இன்னும் கொஞ்சம் ப பத்து கல்யாணம் இருக்குது. ஒரு சேவலை அப்படி போய் ஒரு ஒரு பொட்டையை பார்த்துட்டு இன்னொரு பொட்டையோட போவோம். செய்வானா நான் இவன் ரெண்டு மணி நேரத்துக்கு ஏந்துக்க மாட்டான், அச்சு போட்ட மாதிரி பார்த்து பெரிய என்னவோ பெரிய மலையை புழுத்தா இது இப்போ சாதிச்சிட்ட மாதிரி. ம் நாலு நாளைக்கு இடுப்பு வலி, இது கை வலி, இது கால் வலி, இது இருக்கும். ஏன்டா இவனை கூப்பிட்டான்னு ஆயிடும் அவளுக்கு. ம் பச்சையாவே சொல்லுவாங்க என்கிட்ட, என்கிட்ட எதுவுமே செய்ய மாட்டேன்றாரு. இதுக்கு கூட பரம்பரையில் கூப்பிட்டுக்கலாம். எப்படி அவன் பேசுறான், நான் வர்ஜன் இல்லைன்னு எப்படி அவனால சொல்ல முடியுது? அதெல்லாம் சும்மா பேச்சு. சாட்டை ஒன்றா வர்ஜனா இருக்கலாம். அப்போ சாட்டை வர்ஜன் ஒன்று அவங்ககிட்ட சொன்னால் அந்த பரம்பொருள் என்ன பண்ணுவான் அடுத்தது?
சாட்டை துரைமுருகன் இப்படி சொல்கிறாரு, நான் நீங்கள் ஒரிஜினல் நான் ஒரிஜினு. அவர் தமாக கட்சியிலேருந்து அவங்க தான் நம் தமிழர் கட்சியில் இருந்ததுனால அவரும் வந்து பேசினோடனே அப்புறமா என்ன இது பேட்டி கொடுத்துட்டானுங்க பேசத்தானே ஆகுது. அப்புறமா சொன்னோன்னே அடுத்தது அவங்க உள்ளுக்குள்ளனா ஓடும் ஃப்ரேம் போட்டு பார்த்துருப்பான்ல. ஓ, மனித மூளை வேலை செய்யும் தானே வேறு வேறு மாதிரி. அதெல்லாம் சும்மா ஏமாத்துறது. பாலியல் சீண்டலுக்கு உட்படுத்திட்டாங்க, ரேப் பண்ணிட்டாங்க, கத்தி வச்சு போய் குத்த வேண்டியது தானே, குட்ரா வாயிலன்னு கட்சி துப்பிட வேண்டியது தானே, கர்மா. நான் சிறைச்சாலையில் இருக்கும்போது பக்கத்து இதில் செல்ல ஒருத்தர் இருந்து போயிட்டு இருக்கிறாங்க. ஒரு அம்மா திரு திருநங்கை, ஒரு அம்மா ஒரு திருநங்கை அவங்க அப்படி தான் மூணு பேர் செத்துட்டு இருக்கிறாங்க. கட்சி கட்சி துப்பிட்டு இருக்கிறாங்க. ரெண்டு பேர் கந்தல வந்து சேர்த்தாங்கன்னா ஒருத்தர் தூக்கு போட்டு செத்துட்டாங்களாம். அவங்களே செத்துட்டா நானா பண்ணுறதுன்ட்டு பெ பெயிலும் கொடுத்து வெளியவும் போயிட்டார் அவர். போயிட்டாங்க. திருநங்கை சொல்கிறேன், அவன் குடுங்கன்னு வாயில் வச்சு கட்சி பூன்னு துப்பிடுது. இப்போ சொல்லு, சீண்டல் எதனா பண்ண முடியுமா? பாலியல் சீண்டல் பண்ண முடியுமாயா? சும்மானா பலகீனமாகவே நினச்சிக்கிது நம்மளை. பெண்கள்லாம் அசிங்கம்னு நீங்கள் நினச்சிக்கிறீங்க, புரியுதா? அந்த மாதிரிலாம் அசிங்கப்படாதீங்க. பெண்களுக்கு நான் சொல்கிறேன், அந்த மாதிரிலாம் என்ன பண்ண முடியாது. அது பெருமையாக இது என்ன என்னை சீண்டார், என்னையும் கூப்பிட்டார், விளம்பரம் தேடுறதுக்கா? வேலைக்காவது பீஸ் இது என்ன? சும்மா ஒரு குரங்கு ஒன்று சுற்றிங்குது என்ன? இல்லை அது கொம்பு வச்சுன்னுக்குதா இது? உடச்சிருன்றேன் நான். ம் சும்மா புழு அப்படிலாம் கிடையாது, புரியுதா? அப்போ இதெல்லாம் இவ்வளோ தூரம் பேசிக்கிறாங்களே, சும்மா பேசின்னு உங்களை ஏன் நீங்கள் ஏமாறத்துக்கு ஏமாத்தேறதை இதெல்லாம் பேசினே தான் இருப்பாங்க. கட்சி வரைக்கும் என்ன தான் பண்ணுவாங்க? கேரளா நடிகர்களுக்கு தனியாக ஒரு போய் போட்டாங்க, இது பண்ணாங்க, அவங்களெல்லாம் சென்ட்ரல் பண்ணாங்க, நாங்கள் அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இது பண்ணாங்க. இண்டஸ்ட்ரியே அப்படி தான் இருக்குது. ஏய், ஆம்பளையும் பொம்பளையும் எப்பவுமே ஒருத்தனை ஒருத்தர் பார்த்துனே தான் இருப்பாங்க. ஒரு ஈர்ப்பு விதி எப்பவுமே இருந்துன்னு தான் இருக்கும். காமம் சார்ந்த சிந்தனை எப்பவுமே. இப்போ அதெல்லாம் கிராஸ் பண்ணி வெளியே வாங்க, அங்கேயே இருப்பீங்க. திறமையை வளர்த்துக்குன்னு வேறு வேலை பாருங்கள், எவ்வளோ இருக்குது வேலை செய்யறதுக்கு. நம்ம எப்போ பார்த்தாலும் ஏன் நாடு முன்னேற மாட்டேங்குதுன்னா இதையே சிந்திச்சுன்னு இருக்குது. செய்யறதுக்கு வேலை நிறைய இருக்குது, அதை தாண்டி வாங்க. வீடு நல்லா அழகாக கட்டுங்க, இல்லை வாழ்க்கையை நல்லா வாழுங்க, நல்ல நல்ல வண்டி வாகனங்களை வாங்கி வச்சுங்க. சுற்றி பார்க்கறதுக்கு கூட பெருசு இருக்குது, சுற்றி பாருங்க. வாழ்கிறதுக்கு எவ்வளோ ஏரியா இருக்குது. வீட்டு பூட்டி சீன்ட்டாரு, என்னத்தை சீன்ட்டாரு? போகும்போது சேவருக்கு தான் சீண்டுது. உன் புடவை வருஷம் அது வருஷம் உனக்கு. தென்றல் உன்னை சொந்தமாய் தீண்டுதே, தீண்டுதா இல்லையா? தென்றல் உன்னை தீண்டுதா இல்லையா? பூங்காற்றிலே உன் சுவாசத்தை குசுட்டுனே போனால் பெண்ணி மோதினே போகுது.
செம்ம தமாஷ் பண்ணுங்கிறாங்க. அசிங்கப்பத்துங்க பால் உணர்வு, அது ஒரு மேட்ரே கிடையாது சானியை. அதை தாண்டி வாழுங்க. அதே கற்பனை, எங்கே போயிடுவாளோ, யாரை போயிடுவாளோ, எப்படி போயிடுவாளோ, யார்கிட்ட போயிடுவாளோ, இவனுக்கு அவளுக்கு ஐயோ இவ்வளோ விட நம்மளை விட அவள் அழகாகிறாளே, அவளை கூட ரொம்ப நேரமாக பேசிக்கிறானே, ஒரு மணி நேரம் பேசுகிறான்னா என்ன பேசியிருப்பான், தனியாக வர போயிட்டாங்களே. புரியுதா என்ன சார் என்ன புரிஞ்சிச்சா? ஓகே, சந்தோஷமா இருங்க. நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு என்னை பயன்படுத்திக்கலாம், நல்லது.